நான் சில நல்ல வார்த்தைகளை சொல்லுகின்றேன், நீங்கள் முடியுமாக இருந்தால் பொறுமையாக செவிமடுங்கள் என்று சொல்லி முடிந்தால் ஒரு ஹதீஸ்களை நீங்கள் சொல்லுங்கள், அல்லது குர்ஆனிய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பியுங்கள். அவர்கள் அதை செவிமடுத்தால் அவர்கள் நல்லவர்கள். அல்லது நல்ல வார்த்தைகளை சதக்காவை கொண்டு நீங்கள் ஏவுங்கள். இஸ்லாஹ், பிற மனிதர்களுக்கு மத்தியில் சீர்திருத்தம் செய்யக்கூடிய, நல்லவர்களுக்கிடையில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய செயல்களுக்காக நீங்கள் முன்வந்து பேசுங்கள். நல்லொரு முயற்சிக்காக வேண்டி உங்களால் பரிந்துரை செய்ய முடியுமென்றால் அதை செய்யுங்கள். இவ்வாறு நல்லவைகளுக்கும் ஏராளமான வாயில்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் எதிலும் உங்களுடைய உள்ளம் அந்த சந்தர்ப்பத்தில் நிலை கொள்ளவில்லை என்ற ஒரே காரணத்தினால் கண்டதையெல்லாம் பேசி பாவிகளின் பட்டியலில் மேலால் எழுதப்படுகின்ற பேர்களில் உங்களுடையவும் என்னுடையவும் பேர்களை ஆக்கிக் கொள்வதை விட்டும் நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்வோம்.